நாட்டில் ஏற்பட்டுள்ள சீரற்ற காலநிலையால் கிளிநொச்சி மாவட்டம் பிரதான குளமான இரணைமடு குளம் தற்பொழுது நீர்மட்டம் அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக இன்று வெள்ளிக்கிழமை காலை முதல் இரணைமடு குளத்தின் அனைத்து வான் கதவுகளும் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேலும் கனகாம்பிகை குளமும் தற்பொழுது வான் பாய்ந்த வண்ணம் உள்ளதுடன் கல்மடு குளம் தனது கொள்ளளவை எட்டி வான் பாய ஆரம்பித்துள்ளது. எனவே இதனை கருத்தில் கொண்டு குளத்தின் நீரெந்து பகுதிகளில் வாழும் மக்கள் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுமாறும் தமது பாதுகாப்பினை உறுதி செய்து கொள்ளுமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவினர் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
தொடர்ந்து அதிகரித்து வரும் மழைவீழ்ச்சி காரணமாக வெள்ள அபாயம் ஏற்படும் நிலைமை காணப்படுகின்றது. எனவே பொதுமக்கள் மிகவும் விழிப்புடனும் அவதானத்துடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். ஏதாவது தேவைகள் ஏற்படும் போது நிச்சயமாக உங்களுடைய கிராம சேவையாளரை அணுகுமாறும், இதற்கான ஒழுங்குகள் உங்களுடைய பொது இடங்களிலேயோ உறவினர் நண்பர் வீடுகளிலேயோ தங்குவது ஏற்படுகின்ற போது தேவையான ஒழுங்குகளை செய்வதற்கான தேவையான அறிவுறுத்தல்கள் பிரதேச செயலாளர்கள், கிராம சேவையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கு அப்பால் மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய குளமான இரணைமடு குளத்திற்கு நீர்வரத்து அதிகமாக இருப்பதனால் குளத்தினுடைய 8 வான்கதவுகள் ஏற்கனவே திறக்கப்பட்டிருக்கின்றது. ஏனைய 6 வான்கதவுகளும் நீர்வரத்தின் அடிப்படையிலே திறக்கப்படும். எனவே குளத்தின் கீழ் இருக்கின்ற பொதுமக்கள் மிக அவதானத்துடன் செயற்படுமாறும், அத்துடன் பாதுகாப்பு கருத்தில் கொண்டு விரைவாக பொருத்தமான இடங்களுக்கு செல்ல வேண்டி ஏற்படின் செல்லுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கு அப்பால் கல்மடு, கனகாம்பிய குளம், குடமுருட்டி குளங்கள் வான் பாய்கின்றமையினால் அந்த குளத்தின் கீழ் இருக்கின்றவர்களும் பாதுகாப்பாக பொருத்தமான பாதுகாப்பினை தேடிக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கு அப்பால் மாவட்டத்திலே ஏதேனும் உதவிகள் தேவைப்படுகின்ற போது மாவட்டத்தினுடைய அனர்த்த முகாமைத்துவ 24 மணி நேர சேவை இலக்கமாகிய 0212285330 என்னும் இலக்கத்தினை தொடர்பு கொள்ளுமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.